சொல்லு.
அங்க பாருங்கம்மா, அங்க அங்க.
ஆரி, அந்த கொசு அடிங்க.
மினி டோராஸ ரொம்ப அக்கறையா கவனிச்சுக்கிறப்பா. வர வர நீ ரொம்ப பேச ஆரம்பிச்சிட்ட. இதுல என்ன தப்பு இருக்கு? எனக்கு நீ மினி டோராவை கொடுக்கவே இல்லையே டோரேமான். அதான் அதுக்கு பதிலா உனக்கு நான் இருக்கேனே நோபிட்டா. ஆ, என்ன வாய பொளக்குற? நான் இருக்கிறது உனக்கு போதாதா என்ன? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் கிடையாது. எதுவும் பேசாத, நான் வீட்டுக்கு போறேன். டோரேமான் இருப்பா, நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து விளையாடலாம்.
என்னது, உண்மையாவா சொல்ற? ஸ்னோ ஒயிட்ல இருந்து வந்திருக்கிற ஃபேமஸான மினியேச்சர் இதுதானே நீ சொல்ல வரியா?
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. லைவா சேனல் போறேன்.
இந்த மே அந்த நெரிச்சிடலே ஒன்று சொன்னா
மிரர். ஆ?
சாரி செல்லம், அம்மாக்காக கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வர முடியுமா?
ஒன்று சொன்னாலும் நீ செய்ய மாட்டடா.
ஆ, நான் இப்ப கொஞ்சம் பிஸியா இருக்கேனே. ஆ, மினி டோரா, நீ போயிட்டு இப்ப கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வா.
சேனல் பார்க்குறவங்க Saranyagokul சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மிரர் மிரர், இந்த உலகத்திலேயே ரொம்ப அழகான அற்புதமான பிரம்மாண்டமான பையன் நான் தானே?
பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு சொல்லு.
முதல்ல உன்னோட முகத்தை கண்ணாடி முன்னாடி காட்டு.
ஆ, இந்த மாதிரியா?
நல்லா இல்ல.
சவுண்டை கம்மி பண்ணு தம்பி.
இது எப்படி இருக்கு?
வாந்தி வருது, போதும் விடுறியா?
ஆ, என்ன பார்த்தா வாந்தி வருதுன்னு சொன்ன?
ஆமா, உன்னதானே சொன்னேன்.
என்னது? இந்த கண்ணாடி எனக்கு சுத்தமாவே பிடிக்கல. இது உண்மை பேசவே மாட்டேங்குது.
மறுபடியும் வாங்க.
அவன்கிட்ட போகாத லித்தேஷ, நீ வந்து என்கிட்ட படுத்துக்க அப்படியே மடியில ஏந்திரி. அதுவும் புடிவாதத்துலதான் இருக்கு அந்த சின்ன கடாவும். சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன இதுல எதுவுமே இல்ல? எல்லாம் எங்க போச்சு?
நான் வாங்கிட்டு வர சொன்ன பொருட்கள்லாம் எங்க போச்சு?
வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க.
என்னோட முகத்தை இப்படி நாசம் பண்ணிடுச்சே.
மரியாதையா இந்த வீட்டை விட்டு ஓடுங்க, வெளியே போ.
சேனல் பார்க்குறவங்க
இல்ல, நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன். அது வரைக்கும் நீ கடையை நல்லபடியா பாத்துக்கணும். இல்ல, ஒரு நிமிஷம், உங்ககிட்ட தான் எலிவேட்டர் டோர் இருக்கணும்ல, அதை கொஞ்சம் எடுத்து கூட. என்னல இது?
பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
இது ரொம்ப சின்னதா இல்ல இருக்கு.
மறுபடி பூ வாங்கினது கட்டாம கிடக்க.
சரி சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
சாதாரண வேலை முடிஞ்சுது.
ஏல, கொஞ்சம் வெளியே தள்ளி விடல. நல்லா மாட்டிக்கிட்டா போல இருக்குல்ல, தலையில முடியல.
அப்படியே பூ கட்டிட்டே பேசலாமேன்ட்டு பூ கட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நான் கிளம்புறேன். நீ கடையை நல்லபடியா பாத்துக்க.
கடையில யாரு இருக்கீங்க? எவ்வளவு அழகா இருக்கு. எனக்கு அந்த ஷாம்பு வேணும்.
ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க ப்ளீஸ்.
இன்னும் கொஞ்சம் ரெட் சைட் டைட். அப்படியே இந்த கண்டிஷனரும் எனக்கு வேணும். அப்புறம் சோப் வேணும், டிடர்ஜென்ட் வேணும், tooth brush, scrub brush, tooth paste, towel, garbage bag, அப்புறம் காக்ரோச் ட்ராப்ஸும் வேணும். இனிமே இந்த கடைக்கு வந்து நான் எதுவும் வாங்க போறதில்ல.
என்ன ஆச்சு இந்த பொண்ணுக்கு? அச்சச்சோ! கடையை தண்டத்தோட மாத்தி வச்சிருக்கேன். இனிமே இந்த பக்கமே வராதல.
இது உனக்கு இது பிடிச்சிருக்கா? ஏய் தாரா, இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
என்னடா
எனக்கு ஏதாவது வேணுமான்னு இவ கேக்குறியா? நான் ஏன் யோசிக்கிறேன்? உங்க அம்மாவுக்கு தெரியாம அவங்களோட போட்டோ
இது ஏன் தலை?
சரி சரி.
எடுத்து தெரியாதனமா தொலைச்சிட்டேன்.
ஐயோ,
அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
சரி, கத்தாதீங்க. லைவ் போயிட்டு இருக்குங்கிறனால கத்திக்கிட்டே இருக்கீங்க ரெண்டு பேரும்.
லைவ் போகுதா?
ம், அது தெரியாது.
இங்க நான்
அது எப்படி இருக்குன்னு வரைஞ்சு காட்ட சொல்றியா?
என்னடா அடிக்கிற?
காட்டுறாங்க.
அது இந்த மாதிரி தான் இருக்கும்.
வந்து பக்கத்துல உட்காந்துக்கோ. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க. வரமாட்டேன்.
ரெண்டு ரெண்டு பாட்டுக்கு போடலாமா?
ம், என்னத்தா
எனக்கு
லைவுக்கு வானா வராத, வீடியோவுக்கு வானா வராத.
ஏய், என்னடா, என்ன
இது ஒரு
போங்க ரெண்டு பேருமே, ரெண்டு பேருமே அடிச்சுக்கிங்க அண்ணனும் தம்பியும். தலைய வலிக்குது.
என்ன என்ன அடிப்ப அடிப்ப
என்ன மன்னிச்சிடுங்க, தெரியாம இந்த மாதிரி நடந்துருச்சு.
செவனேன்னு இரு.
இனிமே இப்படி நடக்காது.
இந்த
அந்த இதை கேம் வேண்டாம்.
ஏய், என்னடா?
தம்பி கத்தாத, வேணும்னா செய்யற தம்பி நீ. ஆனா
இந்த மாரி கத்தா
ஏந்திரினா ஏந்திரிச்சோன்னு இல்ல நீ.
ரொம்ப பயமா இருக்கு.
கொசு கொசு
அம்மா
கொசு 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 கொசு.
கொசுடா.
ஏங்க லைக்க கையமுத்துங்களா?
ஏ அப்பா அப்பா அப்பா.
ஐயோ, உதைக்கிறானே.
ரெண்டு பெத்து வச்சிருக்கிற ஒரு பிள்ளைங்க.
என்னடா?
அம்மாவோட
அடிக்கிறா?
ஆ, அம்மாவோட முகம் எப்படி இருக்கும்?
என்ன என்ன?
இப்படிதான்.
ஏய் ஏய் ஏய், என்ன என்ன? ஏய்!
என்னது, நீங்க அதுங்களை திருப்பி அனுப்பிட்டீங்களா?
மினி டோரா எந்த வேலையுமே ஒழுங்காவே செய்ய மாட்டேங்குது. என்னது, அதுங்க இன்னும் வரலையா?
ஐயா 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 ஐயா
அப்படி இருக்க முடியாதுல, ஏன்னா அது இங்க இருந்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சே, அதனால தான் சொல்றேன்.
அதுங்க இப்ப சுனியா வீட்லயும் இல்லையா, ஜியான் வீட்லயும் இல்லையா?
ஐயா.
அப்ப எங்க போயிருக்கோம்? ஏன்னா ஜியானுக்கும் சுனியாவுக்கும் கூட அதே மாதிரி தான் நடந்துச்சு. அது இங்க இருந்து போய் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்ப உடனே போய் அதுங்களை தேட ஆரம்பிக்கலாம்.
ஏய், என்னடா? ரஸ்க் ரஸ்க்.
இருங்க, நானும் வரேன்.
லே, டிவி சவுண்டு தாண்டா கிளியுது இங்க பாரு.
சவுண்டை வர தம்பி.
ஆனா குறைக்காம டிவி நிறுத்துக்கோக்குல.
நல்லா மாட்டிக்கிட்டேன், எல்லாம் மாட்டிக்கிட்டோம்.
நீ பேசுறது அப்படி கேக்குது. எல்லாம் மாட்டிக்கிச்சியா?
இங்க காட்டு. ஏய், போடா.
இந்த பஸ் வீடியோ.
ஏய், இங்க பாரு.
ஐயோ முடியல கோகுல.
ஏய், பாரு பாருடா.
நீ கொலை.
பசங்க தான் இருக்கு, இவங்க பாரு, என்ன புரியல.
இதுவும் சும்மா இருக்க மாட்டேனுங்குது பெருசா.
ஏம்மா, பாரும்மா இவனை. ஏய், நான் என்னடா பண்ண வராததுக்கு என்ன போட்டு அடிக்கிற?
சோறு கிடைக்கும்.
ஏய், போடா. போடா பொண்ணு, என் அம்மா இது.
என்னால நீ உனக்கு என்ன பிடிச்சிரு.
ஏய், போடா. என்னடா?
தொடச்சுதான் எடுங்களாம். இத திங்க மட்டும் வேணுங்கிறீங்க. அவன் வெளி விளக்க நிறுத்துங்க.
தொடக்கிறேன். இது இது பண்ணு.
சேனல் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க. யாருன்னு தெரிஞ்சாதான் கமெண்ட் பண்ணுங்க. நீ செய்யறதெல்லாம் இங்க தெரியும், வெக்கமா இருக்காது.
பாபா.
போட்டா என்ன தப்பா? லைவ் போட்டா என்ன தப்பா? ம்? ஐயோ, யாரும் லைவ் பார்க்க மாட்டேங்கிறீங்களா? என்ன பண்றீங்க? புதுசா போட்டாவே இதான் பிரச்சனையா? எத்தனை லைவ் தெரியுமா நான் போட்டிருக்கேன்? இதோட வந்து ஒரு ஆரஞ்சு லைவ் போட்டிருக்கேன். யாரும் வந்து ஒரு லைக்கு கூட போட்டது கிடையாது, ஒரு கமெண்ட் கூட பண்ணது கிடையாது. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மூணு பேர் தான். எத்தனை லைவ் போட்டதுக்கு பிறகும் ஒரே அது அவுத்தரலாம். நான் அவுட் பண்ணி விட வேண்டியதானே?
எதுக்கெல்லாம் போனால் அவங்க மறந்து திருப்பி
நான் கோயிலுக்கு போனா நான் கோயில படுத்துருக்கேன்ல.
கோயிலுக்கு பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை இன்னைக்கு.
பாப்பாக்கா
மூக்கு அடக்கிதான் சளி பிடிச்சிருக்கு போல இருக்கு.
மழை பெய்யுதுல.
அதனால
காஞ்சி திங்கிறானே தவிர ஒரு வீட்டில் ஒரு வேலை செய்ய
என்னப்பா, நான் தான் தனக்கு வீடு கூட்டிட்டு இருக்கேன் தெரியுமா?
சும்மா என்னதான் பண்ணுறாப்பா?
அம்மா ஜாமான் வச்சுது, துணி துவைக்குது, பெரிய பெரிய வேலை.
இல்ல, நேத்தி ஒரு நாள் கூட்டுனாங்க கோகுல, அவ்வளவுதான்.
இல்ல முந்தா நேத்திக்கு முந்தா நேத்திக்கு முந்தா நேத்திக்கு கூட்டினேன்.
ஒரு நாள் தான் கூட்டுவான். அத சொல்றான். இப்ப
இல்லப்பா, முந்தா நேத்திக்கு கூட்டணுமா?
ஆளு குந்தாணியில செய்யறான் அவன் வேலை. செஞ்சானா நான் சொல்ல மாட்டேனா? அப்படியே அதை பாரு, உன் பிள்ளைக்கு நீ சப்போர்ட் பண்ணேன்னு வச்சுக்கோ, நான் கடுப்பாயிடுவான்.
முந்தா நேத்து தான் கூட்டினேன்.
நேத்தி தான் அது.
நேத்து கூப்பிட்டா
நேத்து இல்ல, முந்தா நேத்து தான் கூட்டினேன். நேத்து தான் நான் ஊடு தொடக்கணும். இன்னைக்கு அம்மா கிருத்திகன்னு நான் ஊடு தொடக்கணும்னு.
நேத்து இல்ல.
நேத்து நான் தான் எல்லா வேலையும் செஞ்சேனே.
சரி, நேத்து நேத்து இல்ல.
நீ என்ன வேலை செஞ்ச? செல்லு நோண்டிட்டு இருக்கிற வேலை தான். செல்லு இல்லைன்னா தான் அந்த வேலையை பாக்குறது.
முந்தா நேத்தியும் முந்தா நே அதுக்கும் முந்தா நேத்தி அதுக்கும் முந்தா நேத்தி மொத்தமா நாலு நாள் நானும் இரநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர்ஸ்.
ம் ம் நீ பேசுறதெல்லாம் இங்க காதுல விழுவும். இப்ப எதுக்குடா இதை பிச்சு பிச்சு போடுற? அந்த கப்பல குப்பை ஏற்கனவே குப்பை ஊடு அப்படியே ஏற்கனவே கடன் வாங்காம தான் இருக்கு வீட்டுல.
எல்லாத்தையும் எடுத்து எடுத்து வைக்கிறேன்.
ம் செல்லு நோண்டிட்டு படுத்து கிடக்குது.
அப்பா, நீ போறதெல்லாம் லைவ்ல தெரியுது.
ஆமா, அவர் போறது லைவ்ல தெரியாம பக்கத்துல போறது தெரியும். பைத்தியம். அவரு போனா என்ன? அவரை பார்த்ததே இல்லாத மாதிரி பேசுற. அவரை தான் பார்த்துருக்காங்க,
ஆ? எப்ப
சேனல்ல வந்திருக்காரே.
எப்ப வருது?
ஆஹ் கல்யாண நாளுக்கு தான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்ல.
மாமி என்ன அடிக்கிற?
இன்னைக்கு கிருத்திங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து என்ன செஞ்சோம்னா, காலையில கரண்ட் வேற போயிடுச்சு, மோட்ரு வேற போட முடியாம தண்ணி வேற இல்லாம போயிடுச்சா. என்ன பண்ணது, ஒன்பதே காலுக்கு கரெக்டா நிறுத்திட்டான். தண்ணி வேற இல்லை சுத்தமா. என்ன பண்றதுன்னு தெரியல. குளிக்கணும், சமைக்கணும், ஐயோ டென்ஷனா இருந்தது. அப்புறம் பார்த்தோம்
காய போடு, கொடுத்தா போடு. இந்த இதெல்லாம் கொஞ்சம் துணி கொஞ்சம் கொடுத்தா போடு. இந்த தம்பி, இந்த
தண்ணி சொட்டு தான்.
தண்ணி ஒன்றும் சொட்டலப்பா.
அதனால ஒன்றரை மணிக்கு தான் கரண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் சமைச்சிட்டு, அதுக்கப்புறம் வீட்டை பண்ணிட்டு, அப்புறமேட்டு மூணு மணி ஆயிடுச்சு சாப்பிட. இன்னைக்கு மதியானம் சாப்பாடு சாப்பிட ஒன்றரை மணிக்கு கரண்ட் வந்து, அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு, அதுக்க அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கும் உட்காந்து கொஞ்சம் பூவை கட்டிக்கிட்டு இருக்கேன். நேற்று இறப்பை வாங்கினா எங்கள் அம்மா கட்டிட்டாங்க. அன்னைக்கு இறப்பை நாளைக்கு செவ்வாய்க்கிழமையா, அதனால கட்டிக்கிட்டு இருக்கேன்.
அங்க கிடக்குறதுல அங்க துணி கிடக்கு.
ம் எங்க?
ஒளிஞ்சிருந்தா டேப் பண்றீங்க.
அது காட்டு.
அது கறி. டேய் அரிசிடா.
ஆமா ஐயா, எங்கடா வைப்பான் காணோம். காலை வலிக்குது, அவ்வளோதான். பாருங்க, இவ்வளோதான் கட்டினேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கே முடியல, காலை வலிக்குது. உட்காந்துக்கிட்டு இடுப்பு வலி தாங்க முடியல. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லைனாலும் கட்ட மாட்டான். தூக்கி போட்டு பேசாம உட்காந்து.
அம்மா, இந்த சார்ஜர் நமக்கு தேவையாம்மா? ஆ?
தேவைப்படும்டா, ஆத்தா செல்லு வச்சிருக்குல.
அதுக்கு எதுக்கு இது? அதுக்குதான் வேற சார்ஜர் இருக்கு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மறக்காம
சப் மறக்காம சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க சேனலை, Saranyagokul சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் என் பையன் சைக்கிள் எடுத்துட்டு வரான் ஓட்டுறதுக்கு. நான் எடுக்கணும், நான் எடுத்துக்கிறேன், விடுங்க. ரொம்ப வேகமா பெய்தா மழை, அது காத்துல காஞ்சிரும், விடுங்க. வாயில் புடவை தானே.
அந்த பக்கம். என்ன?
என்னன்னு பண்றான்? எங்க சாமி ரூமை காமிக்கிறான் பாருங்க. எங்க சாமி ரூம் ஹாலில் தான் இருக்கு. அப்படியே ஷெல்ஃப்ல அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க. சாமி போட்டோ தான் காமிக்கிறேன். விளக்கு தான் கையமுத்தியாச்சு. இங்க பாருங்க, இதான் எங்க சாமி ரூம். நாங்க பாபாவை தான் ரொம்ப முக்கியமா கும்பிடுவோம். பாபா சாமி தான் எங்களுக்கு. இதான் எங்க சாமி ரூமு. இதான் ஹால்லே இருக்கிறதுனால அப்படியே ஃபோட்டோலாம் இன்னும் நிறையா இருக்கு. அதை வந்து என்ன பண்ணலாம், எடுத்து வச்சிருக்கோம். வீடு வந்து சின்ன வீடா, அதனால ஃபோட்டோஸும் நாங்கள் நிறையா மாட்ட முடியாது. அதில் ஆணி அடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால வந்து அப்படியே சிம்பிளாக வச்சு வச்சு விளக்கு ஏற்றுவோம் நான். இதில் வந்து ஆறு விளக்கு ஏற்றுவேன் நான். பாபாவுக்கு ஒன்று, லட்சுமி விளக்கு ஒன்று, பிள்ளையாருக்கு ஒன்று, முருகனுக்கு முருகன் விளக்கு, வாராகி அம்மனுக்கு, அப்புறம் உப்பு தீபம் ஏற்றுவேன். வெளில ஒரு தீபம் ஏற்றுவேன் நான். மொத்தம் ஆறு ஏழு தீபம் வீட்டுக்குள்ளே ஏற்றிடுவேன். மாமியாவுக்கு ஒரு விளக்கு, எங்கள் மாமியா. இதுதான் எங்கள் சாமி ரூம், எங்கள் சாமி அறை. ஸ்க்ரீன் துணி இழுத்து விட்ருவாங்க. நான் கையமுத்தலை, வீடியோ லைவ் போயிட்டுருக்கனால காமிச்சிட்ருக்கேன். இல்லைன்னா நான் விளக்க கையமுத்தினேன்னா நான் ஸ்க்ரீன் துணியை இழுத்து விட்ருவேன். ம் பார்த்துக்கோங்க, இதான் என் சாமி ரூம். சிம்பிளாக தான் இருக்கும். வீடு தான் சின்ன வீடு. இதுக்கே மூணு ஐநூறு ஃப்ரெண்ட்ஸ் வாடகை. இதுக்கே மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். மூணாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம் வாடகை. வாடகை வீடுலாம் சொந்த வீடுலாம் இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கோம். உங்க அப்பா விக்கல் எடுக்கிற தண்ணி போய் கொடு. ஏய் பித்துக்குளி பேல என்ன வேலை பாக்குற நீ? ஆனா அவன் மொத வாங்கணும்னா நீ இருக்க.
விஜய் கருவம்
என்ன கொலுசு சத்தம் கேக்குது?
வெள்ள.
ஐஸ் வந்துருச்சு
ஆ?
பக்கத்துல, ஐஸ் வந்துருச்சு.
சரி, தெரியுது.
ம். எத்தனை அங்கே போய்
ஆமா, எந்த இடத்துல புது நான் செஞ்ச புது மாடல்.
ம் ம். ஆமா ஆமா, இவர் செஞ்சா புது மாடல். எல்லாருமே செய்வாங்க அதை.
கப்பு
தம்பி ரெண்டு பேர்.
இதான் புது.
தம்பி நான் அடிச்சு விடுவேன். பக்கத்துல தான் உட்காந்து அந்த ஒன்று ஸ்க்ரீன் துணி எடுத்து விடுன்னு சொன்னான் சாமி ரூம் அதை.
நான் எடுக்க முடியாது. நான் கப்பு மாலை.
நைட்டு நீங்கள் எல்லாம் சோறு சாப்பிடுங்க.
எதுக்கு?
நானும் அப்பாவும் தோசை ஊற்றி ஆளுக்கு ரெண்டு ரெண்டு
எனக்கும் தோசை வேணும்.
சோறு சாப்பிடுங்க, வாழைக்காய்.
முடியாது என்னால.
அப்பாவும் சோறு தான் சாப்பிட்றாருன்னு நினைக்கிறேன். அம்மாவும் சேர்த்து சாப்பிட வேணான்னு பார்த்தோம். வெண்டைக்காய் தான் கிடக்குது.
என்ன பண்ற?
ஏன் குடிச்சு நீங்க என்ன லைக் போட மாட்டீங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ண மாட்டீங்களா? லைவ்ல பார்த்தா ஒருத்தவங்க கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க, தள்ளி விட்டு போயிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு யார் போட்டாலும் பிடிக்கும் லைவ் பார்க்குறேன். நானும் ஆறு ஏழு லைவ் போட்டுட்டேன்ப்பா. யாரும் அவ்வளோவா பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க. அப்படியே தள்ளி விட்டு போயிட்டே இருக்காங்க. என்னதான் பண்ணுறோம் நினைக்கிறீங்க? அதானே தெரியும். சொல்லு நம்ம போயாச்சு. சேனல் பார்க்குறவங்க Saranyagokul சேனலை சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ணுங்க, லைக் போடுங்க தயவு செய்து ப்ளீஸ். சேனல் பார்க்குறீங்க, அப்படியே போயிடுறீங்க, யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால எனக்கு வந்து இப்போ என்னன்னா லைவ் போட இஷ்டமே இருக்க மாட்டேங்குது. லைவ் போடலாமா போட வேணாமான்னு ஒரு மனசுல ஒரு அச்சம் வருங்களா, ஐயோ போட்டால் லைவ் வருமா பார்ப்பாங்களா? அதுதான் இப்போ எனக்கு வேற ஒன்றும் இல்லை. லைக் ஒரு லைக்கு கூட எனக்கு நான் ஒரு லைக்கோ ரெண்டு லைக்கோ தான், மூணு லைக்கோ லைவ்ல வந்து நாலு லைக்கோ அஞ்சு லைக்கோ தான் வந்துருக்கு. மூணு லைக்கு ஆ நாலு லைக் தான் வந்துருக்கு. யாருமே எனக்கு வந்து லைக் போட்டதே கிடையாது.
சரி, இறங்க. ஏன் கதவை சாத்துறீங்க? உட்காரு. எதுக்கு கதவை சாத்துறீங்க?
காத்து மயில உட்கார வைக்குமோ என்னதான் பண்ணுவாரோ, பைத்தியம் ஆயிட போறோம். என்ன நடக்க போகுது?
நீ பேசுறதெல்லாம் காசு விழும். நான் பூ கட்டிட்டு இருக்கேன், பேசாம உட்காந்து. என்னை வந்து பேசுனேன்னா எனக்கு தூக்கமே வராது. நீ இருக்கிறப்ப நான் போறேன் பாரு இங்க வந்து. ஆ எந்திரியா?
காத்தடிக்குதுன்னு சாத்தி வச்சேன்.
டொப்பு டொப்புன்னு போய் கதவு அடிக்குது.
அதுக்குதான் இந்த சாக்கு போட்டுருக்கேன். குத்துட்டு உட்கார வைமோனே,
போட்டு வச்சிருந்தா நவுந்துட்டு வருங்க.
அதை ஏத்தி போடணும். இப்படி போட்டா காத்துல போய் எப்படி இருக்கும்? இப்படி எப்படி அடிக்கிறேன்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். லைவ் நிறுத்திக்கிறேன்.